மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து பேக்கை தூக்கி போட்டாங்கல்ல, அங்கேயே வந்து சாவி விழுந்தா விழுந்துடுச்சு. இது தெரியாமல் ரவுடிங்க வந்து மல்லியை அடித்து போட்டுட்டு அங்கேருந்த பேக்கை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சாவி வந்து அவங்க கைக்கு கிடைக்கவே இல்லை. இப்போ வந்து விஜயும் கதிரேசனும் வந்து வந்துடுறாங்க. வரும்போது பார்த்திங்கன்னா மல்லியும் ரேணுகாவும் வந்து மயங்கி போட்டு மயக்க மயக்கமாக வந்து விழுந்துட்டுருக்காங்க. விஜய் வந்து அதை பார்த்துட்டு மல்லி என்ன ஆச்சு மல்லி, உனக்கு என்ன ஆச்சு மல்லி அப்படின்னு சொல்லி விஜய் ஒரு பக்கம் கதறாரு. கதிரேசன் வந்து ரேணுகா உனக்கு என்ன ஆச்சு, ரேணுகா என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அழுந்துட்டுருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த ஆக்டிங்கில் கொஞ்சம் நல்லாவே ந பண்ணாங்க. கதிரேசனெல்லாம் சொல்லவே வாய்ப்பில்லை. இவ்வளோ எமோஷ்னல், இவ்வளோ ஒரு எமோஷ்னலான கேரக்டர் வந்து கதிரேசனுக்குள்ளே இருக்கிறது அப்படின்ற விஷயமே வந்து இப்போ தான் தெரியுது. இவங்க ரெண்டு பேரையும் எழுப்பிட்டு க விஜய் வந்து ரேணுகாவை கூட்டிகிட்டு போகிறாரு. அடி வாங்கினது, ஐ ஃபைட் பண்ணது, இது எல்லாம் வந்து மல்லி. ஆனால் வந்து விஜய் வந்து ரேணுகாவை நடித்தவளுக்கு அடி வாங்கின மாதிரி நடித்தது, அடி வாங்கின மாதிரி எல்லாம் நடித்தவளுக்கு அது அப்படியே அப்படியே சப்போர்ட் கொடுத்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. மல்லி வந்து அந்த அளவுக்கு அடி வாங்கி ஃபைட் பண்ணி தலையிலலாம் அடி வாங்கினது மல்லி. ஆனால் மல்லியை வந்து அம்போன்னு விட்டுட்டார் விஜய் வந்து. இதிலே தெரியுது பார்த்தீங்களா விஜய் வந்து எவ்வளோ செல்ஃபிஷாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயுமே வந்து ரேணுகாவே பற்றி யோசிக்கிறாங்க. என்ன அதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரேணுகா இருக்கிற அந்த மனநல தான் இப்போ பிரச்சனை. அதனால தான் வந்து அவங்க அவளுக்கு வந்து ஓவராக அக்கறையும் ஓவராக வந்து பாசம், அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது எல்லாமே அந்த ஒரு காரணத்துக்காக தான். அது வந்து இன்றைக்கோட வெளியே வந்துடும். ரேணுகா வந்து இன்றைக்கி அவள் தெளி தெளிஞ்சிரும், அவள் தெளிவாக தான் இருக்கா அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் அவள் ரேணுகாவே கிடையாது, சுடர் அப்படின்ற விஷயம் வந்து எப்படியும் வந்து மல்லி கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து அப்படி நினைக்கவே இல்லை. இங்கே எல்லாம் முடிஞ்சு எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டுருக்காங்க. அங்கே போனதுமே அன்னபூர்ணி இருக்காங்க, மனோகர் இருக்காங்க. இவங்கக்கிட்ட எல்லாம் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு எல்லாம் தெளிவாக இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது, எவ்வளோ நாளாக இந்த ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்னு நல்லா ரே மல்லி வந்து கேட்டுட்ருக்காங்க. கதிரேசன் இருந்து நான் ஒரு முப்பது வருஷமாக இதில் இருக்கேன். முப்பது வருஷமாக எனக்கு தான் வந்து டெண்டர் வரும், நான் தான் எடுப்பேன். இது வரைக்கும் போட்டின்னு எதுவுமே வந்ததில்லை, இந்த மாதிரி எதுவுமே நடந்ததும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மோதினவங்க எல்லாருமே டைரெக்டாக தான் மோதிருக்காங்க. அதாவது அந்த டெண்டர் எடுக்கிறம்போது தான் மோதிருக்காங்களே தவிர இது மாதிரி யாரும் இது வரைக்கும் பண்ணதில்லை அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லிகிட்ருக்காங்க. மல்லிக்கு வந்து இவ்வளோ நாள் இல்லாதது இப்போ மட்டும் ஏன்? அதுவும் வந்து ரேணுகாக்காவை கடத்தி அவங்க மனநலம் சரியில்லைன்னு தெரியும், அவங்கள கடத்தி என்ன என்ன யூஸுன்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் டவுட்டாக வந்து நிறைய விஷயங்கள் நிறைய கேள்விகள் வந்து மல்லிக்கு வந்து இருந்தது. முதல்ல இருந்து ரேணுகாக்கா வந்ததுலேருந்து தான் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் கடத்துறது எல்லாமே வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எதுவுமே இல்லையே அப்படின்றது அதை வந்து ரேணுகா சுற்றியான சந்தேகங்களே வந்து மல்லிக்கு வந்து நிறைய வந்து வருது. இதை எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க. ரேணுகா வந்து ஒரு பக்கம் முழிச்சிட்ருக்காங்க, இவ என்ன இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காளே, நம்ம மாட்டிக்குவோமோ அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகாவுக்கு பயம் வந்துடுச்சு. இந்த இந்த பேச்சை எப்படியாவது மாற்றணும், நம்ம எப்படியாவது இங்கேருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியும் இன்றைக்கி சாவி எடுத்துருவாங்க, நம்ம இன்றைக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா சாவி வந்து அதில் இல்லை அப்படின்ற விஷயம் வந்து ரேணுகாவுக்கு இன்னும் தெரிய வரல. ரகுவுக்கு தெரிஞ்சிட்ருக்கோம், எப்படியும் பேக்கை எடுத்துகிட்டு போனாங்க, செக் பண்ணாங்க, சாவி வந்து கண்டிப்பாக அதில் கிடையாது. இப்போ வந்து ரேணுகா வந்து எப்படியாச்சும் நம்ம இங்கேருந்து எப்படி போகிறதுன்னு தெரியாமல் அப்படி மாட்டிட்டு முழிக்கிறோம். ஒன்றும் இல்லாத போனால் ரகு நம்மளை சும்மா விட மாட்டான், இங்கே ஏதாச்சும் எடுத்துன்னு போகணும், ஏதாவது நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு பண்ணால் இவங்க என்ன சும்மா விட மாட்டாங்க போல், எல்லாரும் என்ன சந்தேக கண்ணோடே பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகாவுக்கு ரெண்டு சைட்லேயும் மாட்டி முழிச்சிட்டு இருக்காங்க. இங்கே எதுவுமே தேவையில்ல, ரெண்டு சைடுமே இல்லாத தப்பிச்சு போனால் மட்டும்தான் உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா யார் பக்கம் யார் ரெண்டு சைடில் யார் பக்கம் மாட்டினாலே நீங்கள் அவ்வளோதான், உங்கள் சாப்டர் வந்து காலி அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வந்து மல்லி வந்து இவ்வளோ கேள்வி எழுப்புறதுக்கு கதிரேசனுக்கும் அப்போ தான் சந்தேகம் வருது. இவ்வளோ நாள் இல்லாத கடத்தல், இவ்வளோ நாள் இந்த மாதிரி பிரச்சனை வரலை, இப்போ ஏன் முன்ன ஒரு டைமு காணாமல் போயிட்டா, திரும்ப இப்போ ஒரு டைமு கடத்துகிறாங்களே, என்ன காரணம், யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இப்படி சுற்றி முற்றி போயிட்டு திரும்ப வந்து ராஜேஸ்வரி மேலேயே தான் சந்தேகப்படுறாங்க. ஏன்னா வந்து இவ்வளோ நாள் வந்து கதிரேசனும் ராஜேஸ்வரியும் ஒன்றா போட்டு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துன்னு விஜயை இது பண்ணாங்க. இப்போ வந்து கதிரேசன் விஜய் கூட சேர்ந்ததுனால ராஜேஸ்வரிக்கு அதில் விருப்பம் இல்லை, அதனால தான் இவ எல்லாம் இப்படி பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி மேலே வந்து சந்தேகத்தை திருப்புறாங்க. இப்படி பின்னாடி முன்னாடி பார்க்குறதோட பக்கம் பார்க்கணும், பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கு வந்து சந்தேகம் வருது. ரேணுகா கையில் க கட்டை இருந்தது, அவள் தானே நம்மளை அடிச்சிருப்பா அப்படின்ற அந்த சீன் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வந்து வருது. மல்லி இதையாவது பிடிச்சி நல்லா யோசிச்சு பாருங்கள், முதல்ல இருந்து யோசிச்சு பாருங்கள், அவங்க வந்ததுலேருந்து என்னென்ன கோஇன்சிடெண்ட்டாக நடந்திருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லி அவங்க மாட்டுறதுக்கான எவ்வளவோ வாய்ப்பு கிடைச்சும் வந்து மாட்டாமல் இருக்காங்கன்னா என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிங்க. அப்போ தான் வந்து ரேணுகா வந்து நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். இப்போ வரைக்கும் நீங்கள் கண்டுபிடிக்காமல் இருக்கிறது என்ன காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஒரே காரணம் விஜய் மட்டும்தான். விஜய் வந்து ரேணுகா மேலே வச்சுருக்க பாசம் மட்டும்தான். அவர் ஏற்றுக்க மாட்டார், நம்ம மேலே கோவப்படுவார் அப்படின்னு நினச்சிட்டு இப்படியே இருந்தீங்கன்னா அவள் வந்திருக்கிறதே விஜயை பழி வாங்குறதுக்கு தான் அப்படின்ற விஷயம் வந்து உங்களுக்கு தெரிய வரும்போது ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. இது முன்னாடியே பண்ணி அவளை வெளியே அனுப்பிச்சிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ரகு என்ன அங்கே பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சாவியும் கிடைக்கல, நான் என்ன வெறும் பணத்துக்காக மட்டும்தான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிரைவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கான். நான் இப்படி இருக்கிறதுக்கு, தனி மரமாக இருக்கிறதுக்கு, அனாதையாக இருக்கிறதுக்கு, பொண்டாட்டி பசங்கள்லாம் என்னை விட்டுட்டு போனதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அந்த விஜய் தான். இப்போ நான் இருக்கிற மாதிரி அவனை நான் பண்ணுவேன், அவனும் வந்து நான் இப்படி இருக்கேன், அவன் வந்து பொண்டாட்டி பிள்ளைங்க அப்படியெல்லாம் வந்து சந்தோஷமாக இருக்கான், அதுவும் ஃபேமிலியோட சந்தோஷமாக இருக்கான், இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அவன் தான், அவனையும் என்ன மாதிரி ஒரு அனாதையாக ஆக்கணும், அதுதான் என்னோட குறிக்கோளே, அவனை எப்படியாவது அடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இவ்வளவே அனுப்பிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ரகுவோட ஒரு ஃப்ளாஷ்பேக்கை எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்படி என்ன ஃப்ளாஷ் ஃப்ளாஷ்பேக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.